தலைவர் எல்லாத்தையும் பார்ப்பாரு. எல்லாத்துக்குமே எல்லா தகவலும் தெரியுங்க. வெளியே டிஸ்பிளே வச்சிருக்கு. அலுவலகத்துக்குள்ள வந்து கூட்டங்கள் அதிகமா வர வேணாம். கொஞ்சம் வெளியே போய் ஒத்துழைப்பு கொடுங்க.
தலைவர் இப்போது இரு வார்த்தைகள் பேசுவார். நம்மோடு
தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
கைய பண்ண, அந்த கை பண்ண, அந்த கை பண்ணு.
எல்லாரும் தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆரவாரம் பண்ண வேண்டாம். அவர் எல்லாத்தையுமே பார்ப்பாரு. தயவு செய்து அமைதியா இருங்க. ஆரவாரம் பண்ண வேண்டாம். அவர் எல்லாத்தையும் பார்ப்பாரு. பொறுமையா இருங்க. தயவு செய்து பொறுமையா இருங்க. அலுவலகத்தில் வந்து கூட்டம் அதிகமா இருப்பதால் சிறிது கொஞ்சம் எல்லாம் வெளியே வெளியே போங்க. எல்லாம் லைவ்ல ஓடிட்டு இருக்கு. எல்லா தகவல் எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி வெளியே டிஸ்பிளே வச்சிருக்கு. உள்ள கூட்டங்கள் அதிகமாகும் போது நூத்தி இருபது ஏற்படும். எனவே உங்களை கூட பாதுகாத்துக்கணும். கொஞ்சம் வெளியே போங்க. தலைவர் எல்லாத்தையும் பார்ப்பாரு. எல்லாத்துக்குமே எல்லா தகவலும் தெரியுங்க. வெளியே டிஸ்பிளே வச்சிருக்கு. அலுவலகத்துக்குள்ள வந்து கூட்டங்கள் அதிகமா வர வேணாம். கொஞ்சம் வெளியே போய் ஒத்துழைப்பு கொடுங்க.
தலைவர் இப்போது இரு வார்த்தைகள் பேசுவார் நம்மோடு.
நம்மால கொஞ்சம் அமைதி காக்கணுமே.
தயவு செய்து அனைவரும் அமைதி காக்கவும்.
கழகத்தின் நலனேர்கள் என்னை ஆளாக்கி உருவாக்கி இருக்கிற வாக்காளர் பெருமக்கள், என் உயிரினும் மேலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் பாதம் பணிந்து அமைதி காத்து நான் எதை விளக்குகிறேன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்கிற அளவுக்கு தொலைக்காட்சியின் மூலமாக செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் நீங்கள் அனைவரும் அருள் கூர்ந்து கையில் இருக்கிற மொபைல் இருந்தால் அதையும் இல்லை உங்களுக்கு இல்லை சரி செய்துவிட்டு, என்னங்க செய்தியாளர்கள் செய்தியாளர்களும் வேற எதுவும் கீழே போயிடுச்சு பேப்பர். செய்தியாளர்களும் உங்களுடைய ஏப்பா கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஒரு பத்தே நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் எங்களுக்கு உதவி பண்ணுங்க ப்ளீஸ். எல்லாரும் அமைதி காக்குமாறு. இல்லைங்கண்ணா, ஏன்னா இது இப்படி பேசலாமா என்ன பண்றது எனக்கு ஒன்றும் புரியல. நார்மலாக பேசுனாங்க எல்லாம் கத்திட்டே இருக்கிறாங்க. அமைதியாக கொஞ்ச நேரம் இருங்களா கொஞ்சம் ப்ளீஸ். இல்லை கொஞ்சம் பின்னாலே கூட போயிருங்களா, கொஞ்ச நேரம் தள்ளி வைங்க கொஞ்சம் ப்ளீஸ். பூரா உங்களை கவர் பண்ணிட்டாங்க, முன்னால் இருக்கிறவங்க பூரா கவர் பண்ணியாச்சு. கொஞ்சம் பின்னால் வந்து உதவி பண்ணுங்க ப்ளீஸ், கொஞ்சம் உதவி பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் உங்க உதவி பண்ணுங்க, பெரிய புண்ணியமா இருக்கு. என்னங்கண்ணா மைக் வேண்டியதில்லை.